ஓம் அம்மையே போற்றி ஓம் அருளின் உருவே போற்றி ஓம் அம்பிகை தாயே போற்றி ஓம் அன்பின் வடிவே போற்றி ஓம் அநாத ரட்சகியே போற்றி ஓம் அருட்பெரின் ஜோதியே போற்றி ஓம் அன்னபூரணியே போற்றி ஓம் அமுத சுவையே போற்றி ஓம் அருவுரு ஆனவளை போற்றி ஓம் ஆதி ஆதிசக்தியே போற்றி ஓம் ஆதிபரம் போருளை போற்றி ஓம் ஆதிபராசக்தியே போச்சி ஓம் ஆனந்தவல்லியே போச்சி ஓம் ஆன்மா ஆன்மஸ்வரூபிணியே போற்றி ஓம் போற்றி ஆறுமுகன் அன்னையே போற்றி ஓம் ஆதியின் முதலே போற்றி ஓம் ஆக்கு சக்தியே போற்றி ஓம் இன்னல் கலைவாலே போற்றி ஓம் இடர்நேக்குவாளை போற்றி ஓம் இம்மயத்து அரசியே போற்றி ஓம் இச்சா சக்தியே போற்றி ஓம் இணையிலா தெய்வமே போற்றி ஓம் இரவு பதிலாகி இருப்பவளே போற்றி ஓம் இயக்க முதல்வியே போற்றி ஓம் இறைவனின் இறைவியே போற்றி ஓம் இகம்பர சுபமே போற்றி ஓம் ஈசனின் துணையே போற்றி ओम ईश्वरी ताये पोची, ओम ईगे पयने पोची, ओम ईडिल्ला देवमे पोची, ओम ईसनिन पादिये पोची, ओम ईश्वरी अंगालिये पोची, ओम ईसनिन यकमे पोची, ओम ईश्वरी आनवले पोची। ஓம் ஈகே குணவதியே போற்றி ஓம் உண்மை போருளே போற்றி ஓம் உலகே ஈன்றாய் போற்றி ஓம் உலகில் நிறைந்தாய் போற்றி ஓம் உருவம் ஆனாய் போற்றி ஓம் உமே அம்மையே போற்றி ஓம் உயிரே வாழ்வே போற்றி ஓம் உயிராய் இருப்பாய் போற்றி ஓம் உடலாய் அமைந்தாய் போற்றி ஓம் உமாமகேஸ்வரியே ஓம் போற்றியிர் ஆனாய் போற்றி ஓம் ஊக்கம் அருள்வாய் போற்றி ஓம் ஊர்வினை அறுப்பாய் போற்றி ஓம் ஊரை காப்பாய் போற்றி ஓம் ஊழலை ஒழிப்பாய் போற்றி ஓம் ஊக்கமாய் நிறைவாய் போற்றி ஓம் ஊடல் நாயகியே கோச்சி ஓம் ஊர்வினை கலைவாய் கோச்சி ஓம் ஊற்றும் கருணை மறையே போற்றி ஓம் எங்கும் நிறைந்தாய் கோச்சி ஓம் எங்களை காப்பாய் போற்றி ஓம் எண்குண வல்லி போற்றி ஓம் எழில்மிகு தேவி போற்றி ஓம் ஏழுசை பயனே போற்றி ஓம் ஏகம்பன் துணைவி போற்றி ஓம் ஏகாந்த ரூபிணியே போற்றி ஓம் ஏழையே காப்பாய் போற்றி ஓம் ஐங்கரன் தாயே போற்றி ओ अय्यन पादमे पोची ओम अय्यम तेलिंदाय पोची ओम अय्यम पूरी सेले पोची ओम अय्यम बुलन सक्तिये पोची ओम उरुमारी उरुमारी पोची ओम वनबान सुवये पोची ओम वोली वोली आनाय पोचे ओम बोपिला शक्ति पोटी ओम मुरुकम अरुणवाई पोटी ओम ओमगारी आनाई पोटी ओम ओमगारी अंगाली पोटी ओम ओम शक्ति ताये पोटी ओम मुरवाई निंजाई पोटी ओम ओंगारा शक्तिये पोटी டலே போச்சி ஓம் கற்பூர வல்லி போச்சி ஓம் கந்தன் தாயே போற்றி ஓம் கனதாம்பிகையே போச்சி ஓம் கார்மேகன் தங்கியே போச்சி ஓம் காளி சூலியே போற்றி ஓம் காக்கும் அங்காளியே போச்சி ஓம் சந்தரி சாம்பவி போற்றி ஓம் சக்தியாய் நின்றாய்ப் போற்றி ஓம் சாந்தவதியே போற்றி ஓம் சிவகாம சுந்தரி போற்றி ஓம் சினம் தனிப்பாய்ப் போற்றி ஓம் சிங்க வாகனியே போற்றி ஓம் சீற்றம் கோண்டாய் போற்றி ஓம் சுந்தரவல்லி போற்றி ஓம் சூரசங்காரி போற்றி ஓம் தாண்டவ ஈஸ்வரி போற்றி ஓம் தாட்சாயணி தேவி போற்றி ஓம் திரிபுர சுந்தரி போற்றி ஓம் தீப சுடரோளியே போற்றி ஓம் நடன நாயகி போற்றி ॐ नानमरे पोरले पोटी, ओम, ओम नीलांबिगीये पोटी, ओम नीदिक आरसी पोटी, ओम पंचाचरिये पोटी, ओम पांबे नायगीये पोटी, ओम पारवदा देवी पोटी, ओम पांबिन उरुवे पोटी। ஓம் பார்ப்பு கழும் தேவியே போற்றி ஓம் பெணிக்கு மருந்தே போற்றி ஓம் பிறவி பேணி அறுப்பாய் போற்றி